நாட்டாண்மை மல்லிக் குடும்பத்தில் பிறந்து நாட்டுப்பற்றை உயிரென நினைத்து நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்த உத்தமர் மதுரை காந்தி திரு என்.எம்.ஆர். சுப்பராமன் அவர்கள் குறித்த ஒரு சிறு காணொளி தொகுப்பு. இவரை மக்களுக்கு அறிமுகப்படுத்துவது என்பது சூரியனையும் சந்திரனையும் அறிமுகப்படுத்துவது போன்றது. ஆனாலும் சம்பிரதாயம் கருதி இவர் குறித்த ஒரு சிறு தொகுப்பை காண்போம். 14/8/1905 வைகை நதி தவழ்ந்த மதுரையில் நாட்டாண்மை மல்லிக் குடும்பத்தில் ராயலு ஐயர் காவேரி அம்மாள் தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாராக பிறந்து இளம் பிராயத்தில் பர்வதவர்தனி அம்மாளை கரம் பிடித்து காந்திய வழியில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபட்டவர். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு ஏற்ப செல்வந்த குடும்பத்தில் பிறந்த ஆகச் சிறந்த பண்பாளர் இவர். ஆனாலும் தேசிய போராட்டங்களில் தீவிர பங்கேற்று கடும் சிறைவாசம் கண்டவர். எளிமை, இனிமையான பண்பு, அடக்கம், தீவிர தேசபக்தி, தன்னலம் கருதாத சேவை மனப்பான்மை இவைகளால் பொலிந்து விளங்கும் இவரை மதுரை காந்தி என்று மக்கள் அன்போடு அழைத்தனர். கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராசர் முதல் கக்கன் வரையில் மதுரைக்கு வரும் அரசியல் காந்திய தேசிய தலைவர்கள் எல்லாம் இவரை கண்டு மரியாதை செய்து ஆலோசனைகளை பெற்றுச் செல்வது மரபாக இருந்தது. வினோபா பாவே அவர்களின் பூமிதான இயக்கத்தின் அடிப்படையில் தனது வளமான 100 ஏக்கர் விளை நிலங்களை பூமிதானமாக கொடுத்து கடையேழு வள்ளல்களுக்கு பின் எட்டாவது கொடைவள்ளலாக திகழ்ந்தார். மதுரை சொக்கிக்குளத்தில் தாம் வாழ்ந்த மாளிகையை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் காந்தியியல் துறைக்கு நன்கொடையாக வழங்கினார். தம் இல்லத்தில் சேகரித்து வந்த விலைமதிப்பற்ற பல்வேறு அரிய நூல்களை சௌராஷ்டிரா கல்லூரி நூலகத்திற்கு நன்கொடை அளித்து செல்வக்கொடை மட்டுமின்றி அறிவு கொடையையும் செய்த சிறப்பு பெற்றவர் இவர். மதுரை மாநகர சபை தலைவராகவும் சட்டசபை உறுப்பினராகவும் இருந்த இவர் 1957 முதல் 1962 வரையில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் திகழ்ந்தார். அரசியலில் இவர் தீவிர காங்கிரஸ்வாதி, காந்திய நெறியினை பின்பற்றிய கண்டிப்பான அரசியல்வாதி. காந்திய வழியில் பயணம் செய்து காந்திய கொள்கைகளுக்காகவே தனது வாழ்வை அர்ப்பணித்த காரணத்தினால் மதுரை காந்தி என்று மக்களால் போற்றப்பட்டவர். சட்ட மறுப்பு இயக்கம், அந்நிய துணி பரிஸ்கரிப்பு, கள்ளுக்கடை மறியல் போன்ற ஆங்கிலேய எதிர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறைவாசம் சென்றதோடு தீண்டாமை ஒழிக்க அரும்பாடுபட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல்வேறு கொடைகளை கொடுத்து பல்வேறு நலத்திட்டங்களையும் வகுத்தார். அண்ணல் காந்தியடிகள் மதுரைக்கு வந்தபோது NMR Subbaraman வீட்டில் 2 நாட்கள் தங்கியிருந்தார். NMR Subbaraman அவர்களின் குடும்ப நண்பராகவே காந்தியடிகள் விளங்கினார் என்பது கூடுதல் சிறப்பு. திண்டுக்கல் காந்தி கிராமம், கோவை ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயம், மதுரை காந்தி மன்றம், கல்லுப்பட்டி காந்தி நிகேதன், ஹரிஜன சேவா சங்கம் என பல்வேறு அமைப்புகளில் சேவையாற்றி மனிதருள் மாணிக்கமாய் திகழ்ந்தார். பதவிப்பற்று, ஜாதிப்பற்று ஆகியவற்றை எல்லாம் வெறுத்து சுயநலமற்ற அரசியல் தலைவராக இருந்தவர் மதுரை காந்தி சுப்பராமன் ஐயா அவர்கள். அரசியலில் மட்டுமின்றி ஆன்மீகத்திலும் இவருடைய பற்று குறிப்பிடத்தக்கது. இவர் மதுரையில் கீதா பவனம் சீதா ஹால் என்ற ஒரு அமைப்பை நிறுவி நம் மக்கள் ஆன்மீக அறிவு பெறுவதற்கும் ஆவண செய்தார். ஆணும் பெண்ணும் நிகர் எனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தலைக்குமாம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பிள்ளை கான் என்னும் பாரதியின் கனவை நினைவாக்கும் வகையில் சௌராஷ்டிரா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியை உருவாக்கினார். அப்பள்ளியில் படித்த பெண்கள் இன்று உலக அளவில் பல்வேறு உயர் பதவிகளில் வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கூட்டுறவு இயக்கத்தை வளர்த்த பெருமை பெற்ற இவர் நரிக்குறவர் பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து திருமணமும் செய்து வைத்த உயர் குணம் படைத்தவர். தமது மனைவி பர்வதவர்தனி அம்மாள் தொடங்கி தமது குடும்பத்தினர் அனைவரையும் நாட்டுத் தொண்டில் ஈடுபட செய்த உத்தமர். சமத்துவம், சகோதரத்துவம், தேசபக்தி, மனிதாபிமானம் முதலிய நற்பண்புகளின் உறைவிடமாக திகழ்ந்த மதுரை காந்தி 1983 ஜனவரி 25ஆம் நாள் இவ்வுலக வாழ்வை நீத்தார். சுதந்திர தினத்திற்கு முன்தினம் இவருடைய பிறந்த நாள், குடியரசு தினத்திற்கு முன்தினம் இவருடைய நினைவு நாள். பிறப்பிலும் ஏன் இறப்பிலும் கூட தேசப்பற்றை முன்னிறுத்திய உத்தமர் அல்லவா இவர். இவர் தம் தேச பக்திக்காக இயற்கையே இவருக்கு அளித்த உன்னத பரிசுதான் இவருடைய பிறந்த நாளும் இவருடைய நினைவு நாளும் என்றால் அது மிகையாகாது. மதுரை காந்தி அவர் தம் இளவலாம் NMR Krishnamurthy அவர்களின் திருமகனார் திரு NMR K Jawahar Babu அவர்கள் இவர் தம் பெயரில் மதுரை காந்தி NMR Subbaraman கல்லூரி என்ற ஒரு கல்லூரியை நிறுவி பெண் கல்விக்கு மேலும் ஆக்கம் சேர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. NMR சுப்பராமனின் பொதுநலத் தொண்டினை பாராட்டும் விதமாக சுப்பராமனின் நூற்றாண்டு பிறந்த நாளில் சுப்பராமனின் நினைவு தபால் தலையை இந்திய அரசின் அஞ்சல் துறை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.
மதுரை மாநகராட்சி இவர் பெயரில் பூங்கா ஒன்றினை அமைத்து மதுரை மாநகர் தெற்கு வாசல் வில்லாபுரத்தை இணைக்கும் மேம்பாலத்தின் திறப்பு விழாவின் போது என்.எம்.ஆர். சுப்புராமனின் நினைவை போற்றும் விதமாக அந்த மேம்பாலத்திற்கு என்.எம்.ஆர். சுப்பராமன் மேம்பாலம் என்று பெயரிட்டார் அன்றைய முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். தமக்கு சொந்தமான இடத்தை மதுரை மாநகராட்சிக்கு தானமாக அளித்து அதில் மகப்பேறு மருத்துவமனை கட்ட உதவி செய்தவர். மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த மருத்துவமனைக்கு சுப்பராமனின் தந்தை ராயலு ஐயர் நினைவாக என்.எம். ராயலு ஐயர் மகப்பேறு மருத்துவமனை என பெயர் சூட்டி கௌரவித்தது. இந்த மகப்பேறு மருத்துவமனையை தான் காந்தி பட்டல் ஆஸ்பத்திரி என்று இப்பகுதி மக்கள் அழைக்கிறார்கள். மேலும் இந்த மகப்பேறு மருத்துவமனை முன்பாக மகாத்மா காந்தியின் முழு உருவச் சிலை பொதுமக்களால் நிர்மாணிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தேசியத்தை மனதில் வைத்து, தெய்வீகத்தை நினைவில் வைத்து, அகிம்சையை செயலில் வைத்து, கொடையை தன் நடையில் வைத்து, தீண்டாமையை தள்ளி வைத்தவர் மதுரை காந்தி என்.எம்.ஆர். சுப்பராமன் என்றால் அது மிகையாகாது. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம், பொறுமை இருந்தால் மனிதராகலாம், மூன்றும் இருந்தால் தலைவராகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவராகலாம் என்ற வரிகளுக்கு இலக்கணமாக விளங்கும் மதுரை காந்தி என்.எம்.ஆர். சுப்பராமன் அவர்களின் பெயரில் மாணவர்களுக்கு விருதுகளை வழங்குவதில் தமிழ்நாடு மகா சௌராஷ்டிரா சபா பெருமிதம் கொள்கிறது. நன்றி.